புதுக்கோட்டை அருகே திருமலைராயசமுத்திரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கதிர் காமேஸ்வரி சமேத கதிர் காமேஸ்வரர் ஆலயத்தில் சூப்பர் பாய்ஸ் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் ஊர் பொதுமக்களால் நடத்தப்படும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருவிளக்கு மற்றும் சுமங்கலி பூஜை நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த பெண்கள் கலந்து கொண்டு விளக்குகள் ஏற்றி சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க பூஜைகள் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கதிர் காமேஸ்வரிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து சென்றனர்.
விளக்கே போற்றி. மண் ஒளிப்பிழம்பாய் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூடாமணி ஒளி போற்றி. இருள் ஒழித்த இன்பம் ஈவோய் போ சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானச் சுடர் விளக்காய் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. தூன்று சுடர் அணையாம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக மடம்படு உயிர்னை விளக்கே போற்றி. உயிர் எனும் திரிமயக்கு விளக்கி விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எதிர் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை சிரத்து விளக்கே போற்றி. பொற்புடம் நடஞ்சை விளக்கே போற்றி. உள்ளத்து இருளை பெருகு அருள் சுரக்கும் பெருமை போற்றி. இருளகே போற்றி. செந்தாமரைத்தா.